இன்றைக்கி வீடியோவில் வந்து எங்கள் வீட்டில் டென் இயர்ஸ்க்கு மேலே இருக்க adenium பிளான்ட்டு, நாங்களே வந்து சீட் க்ரோ பண்ணி வளர்த்த பிளான்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ரூட் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ஒரு இதில் எவ்வளோ பிரான்ச் இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். அந்த பூ ஒன்று ஒன்றும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த அடினியம்லாம் எல்லாமே வந்து டென் இயர்ஸ்க்கு மேலே நான் எங்கள் வீட்லேயே இருக்கிறது. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வரவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து இது கிஃப்ட் கொடுப்போம், adenium பிளான்ட் கிஃப்ட் கொடுப்போம். நிறைய பிளான்ட் வச்சுருக்கோம் இந்த மாதிரி. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து ஒரு பேட்ச் ஆஃப் சாம்பிள். இந்த மாதிரி வந்து நாங்கள் நிறையா இது வச்சுருக்கோம். இது வந்து இந்த adenium வந்து மினிமம் வந்து டென் இயர்ஸ் இருக்கும். எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு வேறு adenium காமிக்கிறேன் பாருங்கள், இப்போ காமிப்பேன். இது இன்னொரு செட் ஆஃப் adenium. இது கொஞ்சம் டார்க் கலரில் பூத்துருக்கு. இதோட ரூட் பாருங்கள் எவ்வளோ பிரான்ச்சஸ்னு பாருங்கள். இருக்கிறது different colour of adenium, colour completely different பாருங்களேன். ஸோ இதோட இதுவும் இன்னொரு branch of bunch of adeniums. அதில் அங்கே ஒரு செடி போயிருக்கேன், எவ்வளோ பெரிய ரூட் பாருங்கள், அந்த பல்கி ரூட்டு. இது இன்னொரு செட்டு, இதோட ரூட்டும் பாருங்கள். இதுவும் ரொம்ப வருஷம் பழைய adenium. இருக்கிறதுலேயே ரூட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள் இந்த adenium. உள்ள இருக்கிறது எல்லாமே adenium தான்.